ஆனா இன்னைக்கு இந்த மார்த்தாண்டம் மேம்பாலம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு யாரு காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்க எப்படி இந்த வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அந்த குண்டங்குழியுமா இருக்கிற ரோட்ல. அதுக்கு முன்னாடி வந்து எந்த விதமான ஆக்சிடென்ட்டும் நடக்கல. மேம்பாலம் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு ப்ராப்ளமே கிரியேட் ஆயிடுச்சு. தான் மேம்பாலத்தை போட்டாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய எம்பி உடைய தேர்தல் அறிக்கையை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய தேர்தல் அறிக்கையில மூணாவது லைன்ல அவர் என்ன போட்டிருக்காருன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தின் அனைத்து சாலைகளும் வந்து சரி செய்ய. உண்மையாவே நினைக்கிறீங்களா மேம்பாலம் வந்ததாலதான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் நடக்குது, இந்த அளவுக்கு ப்ராப்ளம்? அந்த ரெண்டு பஸ்ஸும் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி வண்டிகள் சரிஞ்சு மேம்பாலத்துல ரெண்டு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா அவங்க தேர்தல் அறிக்கையில நிறைய போட்டிருந்தாங்க. அதான் அதெல்லாம் கரெக்டா பண்றாங்க. ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு அறிக்கை மட்டும்தான். அதுக்கு அடுத்தது வந்து அதுல எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த அறிக்கையெல்லாம் நம்ம அஞ்சு வருஷம் கழிச்சு தான் தேடணும் மறுபடியும் அது எங்க இருக்கு அப்படின்னு. இது வரைக்கும் தான் அமைதியா இருந்தீங்க. ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் கூட பேசாம இருக்கீங்கன்னா நீங்க என்ன ஒரு எம்பிஆர் சைட்ல போயிட்டு இருக்காரு, இடிச்சிட்டு அந்த பெரிய லாரியில கனரக வாகனத்துல கனிம வளங்களை சுரண்டக்கூடிய அந்த லாரி ஒரு வன் ஒரு தாத்தாவை ஒருத்தரை பைக்ல இடிச்சிட்டு போறாரு. அவர் ஸ்பாட் அவுட்டு, நிக்காம போயிட்டே இருக்காரு. வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்த இன்டர்வியூல நம்ம கூட ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் இப்போ ரீசெண்டா வந்து மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு மேல வந்து குண்டம் குழியுமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் தான் இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்காரு. வணக்கம் முகேஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேன். ஸோ ரீசெண்டாக தான் உங்க மார்த்தாண்டம் மேம்பாலம் வீடியோஸ் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ரொம்ப ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல்ல மார்த்தாண்டம் மேம்பாலம். ஸோ முதல்ல மேம்பாலம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும். ஏதோ புதுசாக ஒன்றை பார்க்குற ஒரு ஃபீலிங். ஏன்னா மேம்பாலம் எல்லாம் நம்ம சென்னை தூர இடத்துக்கு போகும்போது தான் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம இடத்துல ஒரு மேம்பாலம் வருதுன்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. வந்ததுக்கு அப்புறம் கூட ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான் மேம்பாலம் வந்ததை நினைச்சி. ஆனால் இன்னைக்கு வந்து அது அந்த சந்தோஷங்கிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளால அந்த மேம்பாலத்துடைய ஒரு ஒரு முழுமையான ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியலை. உங்களுக்கே தெரியும், நம்ம டெய்லி அதில் டிராவல் பண்ணும்போது எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால ஒரு சந்தோஷமானது கிடையாது. ஆனால் நான் அந்த மேம்பாலத்தை வச்சு எனக்கு நான் வீடியோ வந்து, இது ரெண்டாவது வீடியோ என்னுடைய, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். என்னன்னா, அந்த மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் வந்து நிறைய புல்லு வளர்ந்துருக்குது, குண்டங்குழியுமா இருக்குது, சாக்கடையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து அதுவும் ரொம்பவே நிறைய பேர் ஷேர் பண்ணி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புல்லை வெட்டுனாங்க, கொஞ்சம் மண்ணு கிடந்தது, அந்த மண்ணை எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணாங்க. ஏற்கனவே நான் வந்து கீழே மார்த்தாண்டம் ரோடு கீழே சரியில்லைன்னு ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ரோடை வந்து குண்டெல்லாம் நிறுத்தி போட்டாங்க. ஸோ நான் வீடியோ போடுறேன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ரெண்டு வீடியோ, இது வந்து மூணாவது வீடியோ, நான் வரைக்கும் கீழே போட்டிருந்தேன், அடுத்து மேலே போட்டிருந்தேன், இப்போ ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்கேன். முதல் போடும்போதும் அது ரொம்ப நல்லா ரொம்ப ஹிட் ஆச்சு, அது கீழே ரோடை கிளியர் பண்ணாங்க. ஆனால் இப்போ அது குண்டாக தான் இருக்குது. திரும்ப நான் மேம்பாலத்து மேலே புல்லு வளர்ந்துருக்குது, சாக்கடையாக இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கும் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சி அதையும் கிளியர் பண்ணாங்க, இல்லைன்னு கிளியர் பண்ணாங்க. ஸோ திரும்ப நான் இப்போ ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து அவங்க அவங்களுக்கு போகணும். அதுக்கு போட்டது மெயின் ரீசன் என்னன்னா, போகணும் நிறைய பேருக்கு. ஏன்னா நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, இல்லை நிறைய பேர் நடந்து வண்டியில போறவங்க நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. என்னுடைய கமெண்ட்ஸ் நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு ஒரு கமெண்ட்ஸ் நான் பார்த்துருந்தேங்க. ஒருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா, கன்சீவா இருக்கக்கூடிய பிரெக்னன்ட் லேடி குழந்தைங்களை கொண்டு அந்த ரோட்ல விட்டு போக முடியல அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானே? நம்ம மார்த்தாண்டத்துல விட்டு போறோம். மார்த்தாண்டத்துல போகும்போது மெயினா எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவாங்க. நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போவாங்க, பிபிகே, அப்புறம் வந்து நம்முடைய நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கு. கன்சீவா இருக்கிறவங்க அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் போகும்போது, வெட்டுமணி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்க எப்படி இந்த வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அந்த குண்டங்குழியமா இருக்கிற ரோட்ல, நம்ம யோசிக்கணும். நான் அதனாலதான் மெயினா அந்த வீடியோ போட்டேனே தவிர எனக்கு வந்து வேற எதுவுமே கிடையாது. ஸோ மார்த்தாண்டம் மேம்பாலம்ங்கிறது வந்து ஒரு டிராஃபிக் ஜாமை கண்ட்ரோல் பண்றதுக்காக கட்டுனாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு இந்த மார்த்தாண்டம் மேம்பாலம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு யாரு காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? யாரா இருக்கும்? அதை கெட்டினவங்களா, இல்லை வந்து அதை இன்னைக்கு கேர் பண்ணாம இருக்கிறவங்களா, யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உண்மையா சொல்ல போனா மார்த்தாண்டத்துல டிராஃபிக் ஜாம் என்னைக்கு இல்லாம இருந்திருக்கு இருந்திருக்கு. நான் ரீசெண்டா என்கிட்ட ஒருத்தவங்க சொல்றாங்க, அவங்க மார்த்தாண்டத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காலையில ஒன்பது மணிக்கு அவங்களுக்கு ஆபீஸ்ல இருக்கணும் அப்படின்னா மார்த்தாண்டம் மேம்பாலம் வர்றதுக்கு முன்னாடி அவங்க எட்டு மணிக்கே மார்த்தாண்டத்துல வந்து நிக் வெயிட் பண்ணி நிற்பாங்களாம் இந்த டிராஃபிக்ல. ஸோ அந்த டிராஃபிக் ஜாமில் அவங்க சிக்கி மாட்டி எட்டு மணிக்கே வாரவங்க பிரான்ச் அவங்க ஒர்க் பண்ண இடத்துக்கு போறதுக்கு ஒன்பது மணி ஆகுமா. Half an hour one hour wait பண்ணி நின்று தான் அவங்க ஆஃபீஸ்க்கே போயிருக்காங்க. ஆனால் மேம்பாலம் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஸ்பீடா எல்லாமே, ஐ மீன் அவங்களுக்கு தெரியும், மேம்பாலம் வந்ததுக்கு அப்புறம் மேம்பாலத்துக்கு மேலோட்டு வந்து பெரிய பெரிய வண்டிகள் எல்லாம் போகுது, கீழோ கீழோடி வந்து சின்ன வண்டிகள் போகுது. அதனால வந்து பிரச்சனை கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து அந்த மேம்பாலத்தை கட்டினது யாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராதாகிருஷ்ணன் கட்டினாரு. நான் அரசியல் வந்து சில இடங்களை வந்து பேசக்கூடாது, சிலவங்க பேரை வந்து மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். ஏன்னா அது வந்து எனக்கு இஷ்டப்படாது அவங்கள பேர் சொல்றது. ஆனா நான் சில இடங்களை பேசிதானே ஆகணும். என்னுடைய வீடியோஸ் இன்னைக்கு நான் வந்து அந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் அதுல அந்த கமெண்ட்ஸ்லயே நிறைய பேர் வந்து ராதாகிருஷ்ணன் ஓகே ராதாகிருஷ்ணன் தான் மேம்பாலத்தை போட்டாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய எம்பி உடைய தேர்தல் அறிக்கையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்திருந்தேன், அவருடைய தேர்தல் அறிக்கையை பார்த்துட்டு நான் பேசியிருக்கேன். அவரு அவருடைய தேர்தல் அறிக்கையில மூணாவது லைன்ல அவர் என்ன போட்டிருக்காருன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தின் அனைத்து சாலைகளும் வந்து சரி செய்யப்படும் அப்படின்னு போட்டிருக்காரு. கன்னியாகுமரி மாவட்டத்துல எந்த இடத்துல சாலைகள் கிளியரா இருக்கு நீங்க சொல்லுங்க. தேர்தல் அறிக்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது லைன்லேயே நீங்க இப்படி போட்டிருக்கீங்க. நான் வேற எதுவுமே படிக்கல, நிறைய போட்டிருக்காரு. அவர் என்ன போட்டிருக்காருன்னா, பூங்கா அமைக்கப்படும், சாலைகள் சரி சரி செய்யப்படும். அதுக்கு அடுத்தது வந்து ஆஹ் அவருடைய இன்னொரு அறிக்கை என்னன்னா, ரயில்வே பாலங்கள் அமைக்கப்படும். ரயில்வே பாலங்கள் அமைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அந்த ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஆனா சாலைகள் சரி செய்யப்படுதான்னு கேட்டா இல்லவே இல்லை. நீங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருக்கீங்க? நாங்க கண்டிப்பா ரோட கிளியர் பண்ணுவோம். அது நீங்க செய்யவே இல்லை. ஆனா செய்வாங்க. எப்ப செய்வாங்கன்னா, எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கண்டிப்பா கிளியர் பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. அதுல வந்து மாற்றமே கிடையாது, சரி செய்வாங்க. ஸோ இப்போ வந்து இந்த ரோடு இவ்வளவு மோசமா கிடக்கிறதுக்கு காரணம் நான் யாரை சொல்லுவேன்னா, இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை தான் நான் சொல்லுவேனே தவிர ஏற்கனவே முடிச்சு வர சொல்ல மாட்டேன். ஏன்னா அவருடைய ஒர்க்கை அவர் பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் அந்த மேம்பாலத்தை கெட்டணும் அப்படின்னு நினைச்சாரு. நான் ஐ மீன் நான் தெரியும், நாகர்கோவில் மேம்பாலம் பிளஸ் பார்வதி சாரி பார்வதிபுரம் மேம்பாலம் பிளஸ் மார்த்தாண்டம் மேம்பாலம். அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்ணாரு. அவர் அதுல என்னென்ன பண்ணாரோ அதை தவிர்த்து அவர் கெட்டினாரு. அதாவது மேம்பாலத்தை வந்து ஒரு மக்களுக்கு ஒரு நல்லதுக்காக, நல்ல ஒரு வசதிக்காக, மக்களுக்கு மக்களுடைய நன்மைக்காக அவர் கெட்டினாரு. ஆனா அது இன்னைக்கு இந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கு ரீசன் வந்து நான் இப்ப இருக்கக்கூடியவங்களை தான் சொல்லுவேன். மேம்பாலம் மட்டும் இல்ல, மா கீழே இருக்கக்கூடிய ரோடும், மார்த்தாண்டம் கீழே ரோடும் அதே மாதிரி இருக்குன்னா அதுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை தான் நான் வந்து பிளேம் பண்ண முடியும். அதுக்காக நான் அவரை சொல்ல முடியாது. உங்க வீடியோஸ் உடைய கமெண்ட்ஸ் நாங்க பார்த்துருந்தோம். அதுல வந்து நிறைய பேர் நிறைய பேர் மேக்சிமம் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேம்பாலம் வர்றதுக்கு முன்னாடி வந்து எந்த விதமான ஆக்சிடென்ட்டும் நடக்கல, மேம்பாலம் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு ப்ராப்ளமே கிரியேட் ஆயிருக்கு, இந்த ப்ராப்ளம் கிரியேட் ஆகிறதுக்கு காரணமே மேம்பாலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தகவல் வந்து நமக்கு தெரிய வருது. ஸோ இதை பற்றி நீங்க நினைக்கிறீங்க? நீங்க உண்மையாவே நினைக்கிறீங்களா மேம்பாலம் வந்ததால தான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் நடக்குது, இந்த அளவுக்கு ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? சத்தியமா சொல்றேன், மேம்பாலம் வந்ததால தான் இன்னைக்கு ஆக்சிடென்டே நடக்குது. உண்மைதான், உண்மையா சொல்றேன், மேம்பாலம் வந்ததால தான் ஆக்சிடென்ட் நடக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேம்பாலத்தை அவர் கட்டினாரு, ஓகே, அதை கரெக்டா கேர் பண்ணாம இருக்கிறீங்க. மார்த்தாண்ட மேம்பாலத்துல ஏன் ஆக்சிடென்ட் நடக்குது? ரோடு சரியில்லை, ரோடு குண்டங்குழியுமா இருக்கிறதா ஆக்சிடென்ட் நடக்குது. ஏன்னா இப்போ நம்ம எதை பார்ப்போம், பைக் ஒரு வண்டியில டிராவல் பண்ணும்போது நம்ம இதை எதையெல்லாம் சேஃப்டியா பார்ப்போம். பைக் நமக்கு சேஃப்டி, வண்டி நமக்கு சேஃப்டி, வண்டியும் முக்கியம்தான். குண்டுக்குள்ள ஏறி இறங்கும் போது அந்த வண்டியுடைய லைஃப்ங்கிறது வந்து ரொம்ப நாள் வராது. கொஞ்ச நாள்ல அந்த வண்டி வந்து டேமேஜ் ஆகி எதுக்குமே யூஸ் ஆகாம போயிடும். அர்ஜென்டா போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மேம்பாலம் வழி போவாங்க. ஏன்னா கீழோடி போனா டிராஃபிக் ஆகும், மேம்பாலம் வழி போனா நமக்கு வந்து சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது மேம்பாலத்துக்கு மேல குண்டம் குழியுமா ரோடே கிளியர் இல்லாம இருக்கும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த குண்டுல சம்டைம் ஏதாவது வண்டிகள் ஸ்லிப் ஆகி விழுந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சிலவங்க வந்து வண்டிக்கு சேஃப்டிக்காக அந்த கட் அந்த குண்டலோடு இறங்காம சைடு வழி போகும்போதும் நீங்க ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நிறைய ஆக்சிடென்ட். அது ரீசெண்டாக நடந்த ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட், அது நான் ஏற்கனவே நான் அதை பற்றி நிறைய பேசியிருக்கேன். அப்படின்னா அந்த ஆக்சிடென்ட் வந்து ஏதோ ஒரு கடவுள் புண்ணியத்துல ரொம்ப நல்லதா சிம்பிளா போச்சு, பெருசா ஆகாம. அதே இது அந்த ரெண்டு பஸ்ஸும் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி வண்டிகள் சரிஞ்சு மேம்பாலத்துல ரெண்டு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தோம்னா எவ்வளவு பேருக்கு ஃபேமிலி பாதிக்கப்படும், எவ்வளவு பேர் இறந்து போயிருப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் கூட எப்படி அவங்களால இருக்க முடியுது? கல் நெஞ்சர்கள் அந்த இடத்துல வந்து பார்க்கவே இல்லை, அந்த ஸ்பாட்ல வந்து பார்க்கவே இல்லையே, ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல வந்து பார்க்கவே இல்லை. இவ்வளவு நடக்குது, ஒரு நாளாவது நீங்க அந்த ரோடு வழி போனீங்களா? போகவே இல்லையே. எனக்கு வந்தது உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அதுக்கு வந்து மெயின் ரீசன் வந்து அந்த மேம்பாலத்துக்கு மேல இருக்கக்கூடிய குண்டுகள், குழிகள். ரோட பார்த்திருப்பீங்களே, மேலே போட்ட அந்த இதுவும் இளவி பயிருக்கு கீழே உள்ள காங்கிரட்டும் தெரியுது. இப்ப இருக்கக்கூடிய எம்பியுடைய தேர்தல் அறிக்கையில அவங்க மூணாவது பிளானே வந்து, அதாவது ரோடு வந்து கிளியரா போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதுல அவங்க நிறைய பிளான், நிறைய திட்டங்கள் போட்டிருந்தாங்க. அவங்க தேர்தல் அறிக்கையில நிறைய போட்டிருந்தாங்க. அதான் அதெல்லாம் கரெக்டா பண்றாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? தேர்தல் அறிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அறிக்கைங்கிறது வந்து மக்களுடைய மனசை மாத்தி ஓட்டை வந்து பிடுங்கிறதுக்காக தான். புரியுதா உங்களுக்கு? அந்த ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த தேர்தல் அறிக்கைங்கிறது வெறும் பேப்பர் தான், அப்படி கிழிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து கரெக்டாக பண்ணுவாங்க. இப்போ அந்த நான் சொன்ன மாதிரி ரயில்வே பாதைகள் அமைக்கப்படும், மக்களுடைய வசதிக்காக எக்ஸ்ட்ரா ரெண்டு ட்ராக் அமைக்கப்படும்னு சொல்றாங்க. அது நடக்குது, அந்த ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அது நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம குளுத்துறையில வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ட்ராக்கு கூட வருது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பள்ளியாடி வழி போகும்போது அங்கே ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஒர்க் நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எது தேவையோ அது நடக்கலை. தேர்தல் அறிக்கையில அவங்க சொன்ன மாதிரி மக்களுக்கு எது தேவை, அந்த இது எதுவுமே நடக்கல, வேற எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. தேர்தல் அறிக்கையில யாருமே சொன்னதை வந்து நிறைவேற்றுறாங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருமே கிடையாது. சும்மா ஜஸ்ட் அது ஒரு ஒரு அறிக்கை, மக்களை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு அறிக்கை மட்டும்தான். அதுக்கு அடுத்தது வந்து அதுல எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த அறிக்கையெல்லாம் நம்ம அஞ்சு வருஷம் கழிச்சு தான் தேடணும் மறுபடியும் அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே வந்து கரெக்டா பண்றது கிடையாது. இவங்களும் பண்ணல பண்ணல ஆனா இனி பண்ணுவாங்க. எப்ப பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன் இல்ல, அடுத்த எலெக்ஷன் வரும்போது கண்டிப்பா மேல் மட்டமாக பூசி விடுவாங்க. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, நெக்ஸ்ட் டைம் எலெக்ஷன் ஒன்று வரும்போது இந்த மாதிரி தான் ரோடு இருந்ததுன்னா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒருவேளை நான் சொல்ல மாட்டேன் அதை, அது மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் தான் முடிவெடுக்கணும். மக்கள் தான் அந்த யாருக்கு ஓட்டு போடணும், யாரை சூஸ் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணுமே தவிர, மக்களுக்கு தெரியுது இல்லை இந்த ரோடு இப்படி கிடக்கிறதுக்கு யாரு காரணம்னு மக்கள் பார்க்கட்டும். ஸோ இந்த இதெல்லாம் கிளியர் ஆகுமா? இந்த ரோடு கிளியர் ஆகுமா? மேம்பாலம் கிளியர் ஆகுமா? கீழே மார்த்தாண்டத்துக்கு எப்போதான் ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? விடிவு காலம்னு சொல்லும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, மார்த்தாண்டம் நல்லா தான் இருந்தது. நீங்க இல்லைன்னு சொல்லுங்க. மார்த்தாண்டம்ங்கிறது அந்த பழைய பழைய மார்த்தாண்டத்தை யோசிச்சு பாருங்க, பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. சரி, மேம்பாலம் வந்தது. ஆஹ் மேம்பாலம் வந்ததுக்கு அப்புறம் ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்லாம ஸ்டார்டிங்ல ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஏன்னா பம்மத்துல இருந்து நமக்கு வெட்டு மணி வரைக்கும் ரொம்ப ஸ்பீடா போகலாம், நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனா கீழே ரோடுகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டது. ஏன்னா கீழே வந்து அடிக்கடி சின்ன சின்ன ஏதாவது ட்ரைனேஜ் பைப் வந்து பொட்டும் போது அதை கிளியர் பண்ணுவாங்க. அந்த டைம்ல குண்டுகள் இருக்கும். ஆனா மார்த்தாண்டத்துக்கு விடிவு காலம் வருமானு கேட்டா அது ஏன் கையில கிடையாது. அது வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த அரசியல் கட்சியில இருப்பாங்கல்ல, அவங்க கையில இருக்கு. அந்த மார்த்தாண்டத்துக்கு விடிவு காலம் வருங்கிறது அவங்க கையில இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் ஒரு நாள் அந்த இடத்துல டிராவல் பண்றாங்க. ஒரு லட்சக்கணக்கான மக்கள் எல்லாரும் எந்த எப்படி எப்படி அதாவது மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு அந்த ரோடு வழி போறோம் நமக்கு தெரியுது. சத்தியமா சொல்றேன், நான் அந்த ரோடு வழி போகும்போது நான் பார்த்து நான் இன்னைக்கு இவ்வளோ பேசுறேன் அப்படி நான் சத்தியமா சொல்றேன், நான் என்னுடைய சேனல்ல இந்த மாதிரி தகவல்கள் பேசக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா எனக்கு அதெல்லாம் இஷ்டப்படாது. நம்ம ஒரு அரசியல் கட்சியை பற்றி பேசுறதுக்கு நம்ம தகுதியே கிடையாது. ஆனா நான் எனக்கு பேசுறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு எனக்கு அதுக்கு மேல ஒரு அவ்வளோ ஒரு கோபம் இருக்கு. நிறைய பேர் போறாங்க, நம்ம பார்க்குறோம் மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு நான் பார்க்குறேன், கண்ணால பார்க்குறேன். பைக்கில் போறோம், கார்ல போறோம். நான் அர்ஜென்டா போகணும்னு இருப்பாங்க, எனக்கு அர்ஜென்டா போகணும், போக முடியல. ஏன்னா முன்னாண்டு போற வண்டி ஸ்லோவா போகுது. ஏன் போகுதுன்னா அந்த குண்டில இறங்கி யாரு போகும்போது லேட் ஆகுது, கடுப்பாகும். சில நேரங்கள்ல நான் முன்ன போறவனை கெட்டவரத்தை பேசியிருக்கேன், போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் போக மாட்டான்? ரோடு நல்லா இருந்தா நீ சீக்கிரம் போயிருப்ப.
ஏன்னா முன்ன போ எனக்கு ஒன்பதரைக்கு இருக்கணும்னா நான் ஒன்பது இருபத்தஞ்சுக்கு மார்த்தாண்டத்தில் நிற்கிறேன். மார்த்தாண்டம் ஜங்ஷன்ல, காந்தி ஜங்ஷன்ல நிற்கிறேன். எனக்கு போகணும், நான் அஞ்சு நிமிஷத்துல அங்கே போய் எத்தணும். அப்படி நான் என்ன பண்ணுவேன்? ஓவர்டேக் பண்ணி தான் போவேன். அப்போ என்ன வரவன் இடிக்க தான் செய்வான். சீக்கிரம் கிளம்பி போகலாமான்னு நீங்க கேட்பீங்க. சீக்கிரம் கிளம்பி போனாலும் மார்த்தாண்டத்துல போறதுக்கு லேட் ஆகும். சைடுல போகும்போது குண்டு, முன்ன போறவனை திட்டுறோம். நம்ம எல்லாருமே திட்டிருப்பீங்க. உங்க நீங்க பைக்கில் போகும்போது உங்க ஃப்ரண்ட்ல போறவன் ஸ்லோவா போன திட்டிருப்பீங்க. காரணம், ரோடு நல்லா இருந்தா அவன் ஸ்பீடா போயிருப்பான். அந்த விஜயலட்சுமி சதாசிவன் பிள்ளை கிடைக்க ஃப்ரண்ட்ல எல்லாம் போகவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. விடிவு காலம் வருமானு கேட்டா வருமானு கேட்டா வரணும், கண்டிப்பா வரணும் ஒரு நாள். அது என் கையில கிடையாது. நான் பே பேச மட்டும்தான் செஞ்சேன். அதுக்கு அடுத்துள்ளதெல்லாம் மக்கள் பார்க்கணும், அதை சார்ந்த அரசியல் கட்சிகள் பார்க்கணும். இப்ப இரு ஆட்சியில் இருக்கிறவங்க பார்த்து அதை கிளியர் பண்ண வேண்டியது அவங்க வேலை, ஏன் வேலை கிடையாது. நான் என்னுடைய மனசு இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து ஷேர் மட்டும் தான் பண்ணியிருக்கேன். வேற அதுக்கு நான் அதை கிளியர் பண்ண முடியாது. அதை கிளியர் பண்றதுக்காக மக்களை ஒருத்தங்களுக்கு எதுக்கு சூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க? நீங்க வந்து மக்களை பார்க்கணும், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்னெல்லாம் நடக்குதோ அதை வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நீங்க பண்ணி தானே ஆகணும். அது இல்லாம நீங்க ஹாயா இருந்துட்டு எதுவுமே நடக்காது. மார்த்தாண்டம் வழியா போகும்போது நீங்க எந்த விதமான ப்ராப்ளத்தை எல்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க ஒன்று ஷேர் பண்ண முடியுமா? பஸ்ல போறவங்களுக்கு தெரியும், மார்த்தாண்டத்துல பஸ்ல போறவங்களுக்கு தெரியும், மேம்பாலத்திலையும் சரி கீழையும் சரி பேக் சீட்ல உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க அந்த குண்டு வரும்போது என்ன ஆகும்னா, அப்படி வண்டிகள் பேக் சைடு தூக்கி கீழே போட்ட மாதிரி இருக்கும். புரியுதா? இதனால வந்து முதுகு வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் எந்த மாதிரிப்பட்ட ப்ராப்ளத்தை கிரியே சேஸ் பண்ண பார்த்தீங்கன்னா, என்னுடைய வண்டிகள், புரியுதா? நான் ஏற்கனவே போன இதில் நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, நம்ம ஸ்பீடாக போகணும்னு நினைப்போம், நமக்கு டைம் இருக்காது, போக முடியாது. புரியுதா? இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில இடங்கள்ல இன்டர்லாக் போட்டிருக்காங்க மார்த்தாண்டத்தில் ரோடுகளில். அது யாரு போட்டாங்கன்னு தெரியல. கவர்மெண்ட் தான் போட்டதா இல்லை கடைக்காரங்க தான் போட்டாங்களா? எங்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க அது வந்து கவர்மெண்ட் போடலை, ஒரு கடைக்காரர் போட்டார் அப்படின்னு. ஸோ அந்த போட்ட இன்டர்லாக்கே இளவி போ போயிருக்கு. ஏன்னா மார்த்தாண்டங்கிறது வந்து சின்ன ஊர் கிடையாது, இல்லை பெரிய சிட்டி தானே. டெய்லி வந்து எப்படியும் ஒரு குறையாத ஒரு பத்து பதினையாயிரம் வண்டிகள், எனக்கு கணக்கு தெரியல, நிறைய வண்டிகள் ஓடுது. அந்த இடத்துல ஒரு ரோடு இப்படி இருக்குன்னா நீங்க இது வரைக்கும் தான் அமைதியா இருந்தீங்க. ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் கூட பேசாம இருக்கீங்கன்னா நீங்க என்ன ஒரு எம்பி? இதுதான் என்னுடைய ஒரு கருத்து. நான் நிறைய சேஸ் பண்ணியிருக்கேன், நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நம்ம கண் கூட பார்க்குறோம் இல்லை டெய்லி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்குறோம், கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எந்த ரோடுமே கிளியர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம். அது உண்மைதானா? கரெக்டாக சொன்னீங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எந்த ரோடுமே கிளியர் இல்லை.
மெயின் ரோடும் கிளியர் இல்லை, உள் ரோடும் கிளியர் இல்லை. சரி, இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போ நிறைய சுரண்டல்கள் நடக்குது. அந்த லாரிகள் நிறைய போயிட்டு இருக்கு, கனிம வள கொள்ளை நிறைய நடந்துட்டே இருக்கு. நிறைய பேர் திருடுற நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். கனிம வளங்களை சுரண்டுறது, அதை வந்து லாரியில ஏற்றி கொண்டு போறது, இந்த லாரிகள் ஓடுறதாலேயே நிறைய நடக்குது ஆக்சிடென்ட். ரீசெண்டா வில்லுக்குறியில ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. சிசிடிவி கேமரால பாக்குறோம், ஒரு பெரியவர் சைட்ல போயிட்டு இருக்காரு, இடிச்சிட்டு அந்த பெரிய லாரியில கனரக வாகனத்துல கனிம வளங்களை சுரண்டக்கூடிய அந்த லாரி ஒரு வன் ஒரு தாத்தாவை ஒருத்தரை பைக்ல இடிச்சிட்டு போறாரு. அவர் ஸ்பாட் அவுட்டு, நிக்காம போயிட்டே இருக்காரு. நம்ம அந்த கனிம வளங்களை ஏத்திட்டு போகக்கூடிய லாரி என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெரிய லோ ஐ மீன் உங்களுக்கு தெரியும், கனிம வளங்கள்னு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பாறைகள் எல்லாத்தையும் சுரண்டியாச்சு, நிறைய விஷயங்களை சுரண்டியாச்சு. முன்னாடி பார்க்கும்போது எங்கேயாவது மலைகள் தெரியும், நம்ம வண்டியில போயிட்டு இருக்கும்போது தெரியும். இன்னைக்கு எவ்வளவு வெயில் அடிக்குது, எதனால சுரண்டியாச்சு. கன்னியாகுமரி மாவட்டத்தை வந்து சுடுகாடு ஆக்கியாச்சு, பாலைவனம் ஆக்கியாச்சு, எல்லாத்தையுமே சுரண்டிட்டு போயாச்சு. இனி எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய டாரஸ் லாரிகளுக்கு மேல சாதனங்களை கடத்திட்டு போறாங்க. போகும்போது ஆக்சிடென்ட் நடக்குது. கன்னியாகுமரி மாவட்டமே அழிஞ்சாச்சு. இதுல ரோடு அழியிறதுக்கு என்ன இருக்கு? ரோடும் சரியில்லை, கவர்மெண்ட்டும் சரியில்லை, அந்த திருட்டு கொள்ளை நடக்குது. ஸோ எங்க போய் முடியும்னு யாருக்குமே தெரியாது. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் வந்து பெர்ஃபெக்டான ஒரு அரசியல், பெர்ஃபெக்டான ஆட்சி அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாங்க. நிறைய பேர் பேசுறாங்க. கரெக்டான அரசியல் வந்து யாருமே பண்ணல அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். யாருமே பண்ணல. நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது சீக்கிரமா மார்த்தாண்டம் மேம்பாலம் பிளஸ் மார்த்தாண்டம் ரோடுகள் வந்து சீக்கிரமா கிளியர் ஆகணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய ஒரு ஆசையும் தான். ஏன்னா நாங்களும் டெய்லி அதை டிராவல் பண்ணும்போது எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அதனால சீக்கிரமா அந்த ரோடு கிளியர் ஆகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு ஆசையாக தான் இருக்கு. ஸோ நம்ம எல்லாருமே அதுக்காக வேண்டி மறுபடியும் முயற்சிகள் நிறைய எடுப்போம், நிறைய ஷேர் பண்ணுவோம், வீடியோஸும் நிறைய ஷேர் பண்ணி அது கடைசியில் யாருக்கு போய் சேரணுமோ அவங்க வரைக்கும் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி நாங்களும் வந்து நம்மளும் முயற்சிகள் எடுப்போம். யாருமே இது வரைக்கும் வந்து மேம்பாலம் மேம்பாலத்தை பற்றி வீடியோஸ் வந்து யாருமே பேசலை. ஆனால் நான் வந்து பேசியிருக்கேன். அது வந்து எதுக்காகனா என்னுடைய நன்மைக்காக கிடையாது, எனக்கு நல்லது நடக்கணும், எனக்கு வந்து பெரிய பேர் வேணும், புகழ் வேணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. எனக்கு வந்து என்னன்னா மக்களுடைய மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாரும் தான், நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே அதில் டிராவல் பண்றவங்க எல்லாருமே ரொம்ப அளவு கஷ்டப்படுறாங்க. அதே அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் வந்து அதை ஷேர் பண்ணே தவிர எனக்கு வந்து அந்த ஓவர் பேரு, எனக்கு வந்து நாலு பேர் என்ன வந்து பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கிடையாது. எனக்கு அது ஆசையும் இல்லை.
நம்ம ஒரு வீடியோ போடுறதால மக்களுக்கு நல்லது நடக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நானும் அதான் நினைக்கிறேன், சீக்கிரமா எல்லாருமா சேர்ந்து அந்த ரோடை ஒன்று கரெக்டா பெர்ஃபெக்டா நீட்டா அது என்ன பண்ணணும், சைடில் வந்து ட்ரைனேஜ் எல்லாம் போட்டு மழை பெய்யக்கூடிய தண்ணி போகிற அளவுக்கு கரெக்டாக ட்ரைனேஜ் எல்லாம் போட்டு அந்த ரோடை கரெக்டாக ஒரு நல்ல திக்னஸுக்கு போட்டு விட்டீங்கன்னா எந்த விதமான பாதிப்பும் வராது. வண்டிகள் பார்க் பண்ண தனியாக இடங்கள் எல்லாமே வச்சு கொடுத்தாங்கன்னா ஒரு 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 பாதிப்பும் வராது. மேலோடி வந்து இந்தந்த வண்டிகள் தான் மேலோடி போகணும், கீழோடி குறிப்பிட்ட வாகனங்கள் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டாக ரூல்ஸை கொடுத்தாங்கன்னா கரெக்டாக போயிடும். ஸோ அது பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு ஆசை. மார்த்தாண்டம் மேம்பாலம் கிளியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவர் எடுத்த முயற்சி மாதிரி நம்மளும் ஒரு முயற்சி எடுத்து மார்த்தாண்டம் சாலை மற்றும் மார்த்தாண்டம் மேம்பாலம் கிளியர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் முயற்சி எடுப்போம். ஓகே முகேஷ், ரொம்ப நன்றி. இன்னைக்கு நீங்க எங்க நிகழ்ச்சியில வந்து எங்க கூட ரொம்ப நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. உங்க வீடியோஸை நாங்க பார்த்துருந்தோம், வீடியோஸை தாண்டி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம வந்து பேசியிருக்கோம். ஸோ ரொம்பவே நன்றி. இந்த வீடியோவை இதோட முடிப்போம். இன்னொரு இன்டர்வியூல மறுபடியும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.